என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதா.
தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வீடு வீடாக விநியோகம் செய்யும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது.
தமிழ்நாட்டில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஜனவரி ஒன்பது முதல் சுழற்சி முறையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மர்க்கா சொல்லு.
சுழற்சி முறையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
தொகுப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
ஆஹா.
இருநூற்று நாற்பத்தி ஒன்பது கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவு ஏற்படும் என அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்னடா புத்தலாட்டம்?
கலைஞர் ஆட்சி வந்திருக்குன்னு எதுவும் பேசுறது விரும்பல. வெள்ளம் வந்து எல்லாம் வெள்ளத்துல மிதங்கி இருக்கிறோம். யாராச்சும் வந்து இல்ல பிரசிடண்ட் வந்து பாத்திருக்காரா, இல்ல ஊராட்சி ஒன்றியம் வந்து பாத்திருக்காரா, இல்ல நீங்க யாராச்சும் அறிவிச்சிருக்கீங்களா? எதுவுமே இல்ல. நீங்க வந்து என்ன செய்றீங்கன்னா உங்களோட சுயநலத்துக்கு பாடுபடுறீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கலன்னா டோக்கன் வேண்டாம்.
என்னடி இது?
அங்க நாங்க என்ன செய்யறது? பொங்கல் பொங்குறதா? அத பொங்கல் பொங்கி நாங்க என்னங்க அதை செய்யறது? தட்டுல போட்டு வயிச்சு நக்குறதா?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
நேரில் வாங்க பேசுங்க. உங்களுக்கு ஒன்றியா இருக்குல்ல.
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஒன்றியத்துல என்ன அறிவிச்சிருக்கீங்க?
நீ அங்கே இரு, உனக்கு வந்து வச்சுக்கிறேன்.
ஆட்சியில எங்களுக்கு என்ன நடந்திருக்கு? உங்க ஆட்சி வந்து எங்களுக்கு என்ன நடந்திருக்கு அத சொல்லுங்க.
யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
அரசாங்கத்தில் வந்து கஜானால பணம் இல்லைன்னு சொல்றாங்க, அதனால கொடுக்கல.
ரெவன்யூ மட்டுமே இந்த ஐந்து நாட்கள்ல ஒன்றரை ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல வந்து அவங்க வருமானம் ஈட்டி.
ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு கொடுக்கறதுனால நாங்க வாழ்ந்துட முடியுமா?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா இந்த அரிசி பருப்பு எங்களுக்கு எதுவும் தேவையில்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
வயலை இழந்துட்டு ஒரு நிவாரணம் கூட கொடுக்கல. அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க கொடுங்க.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
ஓட்டு போட்ட உடனே ஒரு பதில் வருது, ஓட்டு போட்ட இல்லாத போது ஒரு பதில் வருது.
இங்க சொன்னதெல்லாம் செய்யற முதல்வர் ஸ்டாலின் ஐயா இருக்காரு.
அது செகண்டா ஒன்னு சொன்னீங்களா, அது சொல்லுங்க.
சொன்னதெல்லாம் செய்யற முதல்வர் ஸ்டாலின் ஐயா இருக்காரு.
தான் சொல்ற போறேன், போங்கடா.
தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அதிமுக எதிர்கட்சியா இருக்கையில பொங்கலுக்கு இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்கள இருக்க கூட்டணியில இருக்க பாலகிருஷ்ணனை எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
ஆமாங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இதுகளும் சரி பண்ண
இந்த ஆர்ப்பாட்டமே அதுக்கு தாங்க.
சும்மா எதுக்கெத்தாலும் பெருமை பெருமைன்னு உங்க பெருமையில வந்து எருமை மூத்திரம் பையன்.
ஏற்கனவே பத்து ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில இருந்த போது அன்னைக்கு திமுக காரங்க என்ன சொன்னாங்க? அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க அதிமுக.
எப்படி இருக்கு இப்ப தெரியல?
நன்றாக இருக்கிறது.
அப்போ திமுக என்ன சொன்னாங்க? இன்னைக்கு விக்கிற விலைவாசியில ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு வாய்க்கிலேயே பேசினாங்க.
எல்லாம் எல்லாம் எல்லாம்
இன்னைக்கு அதே திமுக ஆட்சியில இருக்கும் போது ஒரு ஆயிரம் ரூபாய் தான் கேக்குறாங்க. ரொம்ப ஒண்ணும் அஞ்சாயிரம் கேட்கல, ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை தொகுப்போட ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னா நிதி இல்லைன்னு சொல்றாங்க. இது வெட்கக்கேடு இல்லையா?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
எங்க போச்சு நிதி? இன்னைக்கு வரி வசூல் பண்றீங்க, டாஸ்மாக்ல வருமானம் வருது, லஞ்சம் ஊழல் மலிந்து கிடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது. அப்ப எங்க போகுது நிதி? எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மேல சாக்கு போக்கு சொல்றதுக்கு உங்க ஆட்சி இங்க எதுக்கு தகுதி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்லையா? சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் ஆட்சி செய்த இந்த தமிழகம் இந்தியாவின் மிகச்சிறந்த வல்லரசு நாடு. இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் தொகுப்பு கொடுக்க முடியலன்னா இதை விட ஒரு தோல்வி ஆட்சி எதுவும் இல்லை என்பதற்கான உதாரணம் திமுக இன்னைக்கு செய்திருப்பது.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? எனக்கு எவ்வளவு
அதை கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை, அதை எதை மூலியமா திரும்ப வசூல் பண்ணுவாங்க அதை பார்க்கணும்.
எல்லாம் எல்லாம் எல்லாம்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா சும்மா கொடுக்க மாட்டாங்க. மக்கள் யூஸ் பண்ற அத்தியாவசிய பொருள்ல பால் விலையில ரெண்டு ரூபாய் ஏற்றுவாங்க, மக்கள் பயணிக்கிற பஸ்ஸில் பத்து ரூபா இருபது ரூபாய் ஏற்றுவாங்க, அதிகபட்சமாக குவார்டர்ல ஒரு பத்து ரூபாய் ஏற்றுவாங்க. இதுதான் பெரும்பாலும் நடக்கும்.
ஓட்டை எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன்.
சாவு சாவும்ல.
மக்கள் இலவசங்களை தவிர்த்து டேக்ஸ் கட்டி நம்ம நாடு கடன்லேருந்து தப்பிக்கணும். இப்போதைக்கு கணக்குப்படி பார்த்தா பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் கோடி கடனில் இருக்குது தமிழ்நாடு. ஒரு நாளைக்கு இரநூறு கோடி ரூபா வட்டி கட்டுறாங்க ஒரு நாளைக்கு. இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம வட்டி கட்டிட்டு இருக்கோம். அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? இலவசங்களை தவிர்த்து நம்ம அதுக்கான டேக்ஸை கட்டி நம்ம தப்பிக்கிறதா பார்க்கணும்.
ஆஹா.
ஒரு லிட்டர் பெட்ரோல் நாற்பது ரூபாய்க்குள்ள தான் அடக்கமாகுது. ஆனால் நம்ம ஏன் எழுபது ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போட்டு நம்ம கட்டுறோம்? அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு இலவசங்களை தவிர்க்கணும். அதான் என்னோட கருத்து. ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நம்ம திவால் ஆகிறதோட நம்ம நாட்டை காப்பாற்ற.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?